செந்தில் ஆண்டவர் பாத யாத்திரை குழு ரெடியாகி கொண்டு இருக்கு. சரியான நேரம் இன்று ஒரு 3 மணிக்கு மேலே சாமிகள் புறப்படப்படுகின்றன.
அனைவரும் வாருங்கள்.
அனைவரும் வாருங்கள், முருகன் ஆசீர்வாதம் பெறுகுங்கள். இது அன்னதானத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாமி சாப்பாடு ரெடி பண்ணாங்க பாருங்க. மண்டபம் நொறுக்குதாரு.
என்ன?
அன்னதான மக்களே, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க மக்களே. சாப்பாடை கிண்டிக்கிட்டு இருக்காரு. லைவ்.
என்ன?
இந்த லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த பிள்ளையார் விளையாடுவோமா?
மாதம் வரணும், இன்னும் வரணும்.
இப்படி பண்ணோன்னா அப்படி என்ன சரி கும்பிடுற மாதிரி இருக்கும்.
என்ன போய் இழந்தானு தெரியல.
சாமியை பாருங்க. இதுவும் பாத யாத்திரை. இங்கே பாரு சாமி. பாத யாத்திரை குழுவுக்கு போய் சாமி சாயந்தரம் பாருங்க. சப்பரமெல்லாம் ரெடியாகி இருக்கு. சரியான ஒரு 3 மணி அளவில் ஸ்ரீ செந்திலாண்டவர் பாத யாத்திரை குழு 2ஆம் ஆண்டு வில்லிலிங்கபுரம் சப்பரம் ரெடியாக இருக்குது பாருங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க. எதுவா?
இந்த பையன் தான் மைக் செட்டு. இந்த பையன் மைக் செட் அடிக்காரு. இவர் வேற அந்த அரவிந்த சாமி.
ஆறு சும்மாவும் கிடக்க மாட்டேங்குது.
இன்னும் சாமி பண்ணு சரி போர்டு கிட்ட போடா. இது போடா, நீ கையை விடு. என்ன கும்பிடுற மாதிரி எனக்கு சாமி கும்பிடு.
சரி, முன்னாள் என்ன பேர் இருக்கும்?